Hi friends, Nadhi Sri Kitchen சீலா மீன் வறுவல் பண்ண போகிறோம். ஒரு பாத்திரத்தில் வந்து நாலு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு லெமன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட்டு தேவையான அளவு, பூண்டு அதை நல்லா தட்டிட்டு போடணும். கருவேப்பிலையும் உள்ளதை சேர்த்துக்கிறேன், அதையும் நல்லா தட்டிட்டு போடணும். தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறணும். அப்புறம் மீனையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா ஒரு மணி நேரமாவது நல்லா மசாலாவில் மீன் வந்து நல்லா ஊறணும். மீன் நல்லா மசாலாவில் ஊறினதுக்கப்புறம் எண்ணெய் ஹீட்டான உடனே பொரித்து எடுக்க வேண்டியதான். மீன் வந்து நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி இரும்பு பாத்திரம் நல்லா கனமான பாத்திரம் நல்லா பழகுன பாத்திரமாக இருந்துச்சுன்னா கீழே வந்து மீன்லாம் ஒட்டாது, மசாலா வந்து கீழே அடியில் பிடிக்காது. இந்த மாதிரி கனமான பாத்திரத்தில் போட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கனால வந்து மசாலா வந்து உதிராது. பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கின பிறகு மீனை எடுக்க வேண்டியதுதான். திருப்பி போடுங்க. நல்லா வெந்த பிறகு கிண்டுங்க. உடனே கிண்டினா மீன் வந்து உடஞ்சிரும்.
ஹை ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு வச்சுட்டு அப்புறம் சிம்மில் வச்சுருங்க அடுப்பை.